ரஷ்யாவில் குழந்தை பிறப்பை அதிகரிக்க புதின் மேற்கொண்ட நடவடிக்கைதான் தற்போது உலக அளவில் பேசுபொருளாகியுள்ளது. அப்படி என்னதான் சொன்னார் புதின்? பார்க்கலாம் இந்த தொகுப்பில். காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் மக்கள் தொகை மிக முக்கியமானது. இந்நிலையில்தான் உலகின் மிகப்பெரிய நாடான ரஷ்யாவில் மக்கள் தொகை குறைந்ததால் அந்த நாடே ஆட்டம் கண்டுள்ளது. இராணுவம் போன்ற அத்தியாவசிய துறைகளுக்கு கூட ஆட்கள் கிடைக்காமல் சிரமப்படுகின்றனர். Russia நடத்தும் உக்ரைன் போருக்கு வீரர்களே கிடைக்காத நிலையில் வட இந்தியாவிலிருந்து பலரும் ரஷ்யாவுக்கு சென்று அங்கு ரஷ்ய இராணுவத்தில் பணி செய்து வருகின்றனர். இந்த சூழலில்தான் எதிர்காலத்தில் ரஷ்யாவின் மக்கள் தொகை இன்னும் குறைந்து மோசமாகும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. 1990ஆம் ஆண்டு முதல் ரஷ்யாவின் பிறப்பு விகிதம் குறைந்து வருவதால் பிறப்பு விகிதத்தை அதிகரிக்க அந்நாட்டு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. நாட்டு மக்களை அதிக எண்ணிக்கையில் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அரசே அதிகாரப்பூர்வமாக வேண்டுகோள் விடுத்து வருகிறது. இந்த மாத தொடக்கத்தில் வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையின்படி Russia 2024ஆம் ஆண்டு முதல் பாதியில் 25 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிக குறைந்த பிறப்பு விகிதத்தை பதிவு செய்துள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் மாத இடையில் மொத்தம் 5,99,600 குழந்தைகள் பிறந்துள்ளன. இது 2023ஆம் ஆண்டு பிறப்பு எண்ணிக்கையை விட 16,000 குறைவு. இந்நிலையில்தான் அந்நாட்டு அதிபர் புதின் நாட்டு மக்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குழந்தை பிறப்பை அதிகரிக்கும் செயலில் ஈடுபடுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது குறித்து பேசியுள்ள புதின், உக்ரைனுடன் நடந்து வரும் போரின் காரணமாக நாட்டின் மக்கள் தொகை குறைந்துள்ளது. இது தேசத்தின் எதிர்காலத்திற்கு பேரழிவு. வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பது சரியான காரணம் அல்ல. இனப்பெருக்கத்திற்கு வேலை ஒரு தடையாக இருக்கக்கூடாது. அதனால் வேலை செய்யும் இடத்தில் மதிய உணவு மற்றும் காஃபி இடைவேளையின் போது என நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தாம்பத்தியம் வைத்துக்கொண்டு குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று புதின் வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யாவின் குறைந்து வரும் பிறப்பு விகிதத்தை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மாஸ்கோவில் 18 முதல் 40 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் தாங்கள் மகப்பேறு ஆரோக்கியம் மற்றும் திறனை மேம்படுத்துவதற்காக இலவச கருவுறுதல் திரையிடல்களில் பங்கேற்க ஊக்குவிக்கப்படுகின்றனர். ரஷ்யாவின் சில பகுதிகளில் பிறப்பு விகிதத்தை அதிகரிக்கும் நோக்கில் ஊக்கத்தொகை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
மேலும் 24 வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கு முதல் குழந்தை பிறந்தவுடன் 1.02 லட்சம் ரூபிள் வழங்கப்படுகிறது. அதாவது இது இந்திய ரூபாய் மதிப்பில் 9,40,000 ரூபாய் ஆகும். ரஷ்யாவில் 2023 ஜனவரி 1 நிலவரப்படி 14 கோடியே 64 லட்சம் மக்கள் தொகை உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2002ஆம் ஆண்டு பிப்ரவரியில் உக்ரைன் போர் தொடங்கியதிலிருந்து 2023க்குள்ளாகவே 3 லட்சத்திற்கும் அதிகமான உயிரிழப்புகளை ரஷ்யா சந்தித்துள்ளதாக தி இண்டிபெண்டன்ட் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் மக்கள் தொகையை அதிகரிப்பது வரவிருக்கும் தசாப்தங்களில் எங்கள் இலக்கு என்று கூறியிருந்த புதின், கடந்த ஆண்டு ஒரு பெண் ரஷ்யாவில் 8 குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.